உங்களுக்கு இந்த shorts பார்க்குற பழக்கம் எத்தனை நாளாக இருக்குது? ஒரு பழக்கம் அப்படின்றது உங்களுக்குள்ளே ஏற்பட்டுருச்சுன்னா அதை அவ்வளோ ஈஸியாக மாற்றிடவே முடியாது. ரிலையன்ஸ் ஜியோ 2014 வந்துச்சு. வந்த உடனே ஃப்ரீயாக டேட்டா கொடுத்தாங்க. நம்மளும் டேட்டா ஃப்ரீயாக கொடுக்குறாங்களேன்ட்டு 1க்கு 4 சிம்மு வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். நம்மளால் ஸ்மார்ட் ஃபோனை எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணோம். காலப்போக்கில் அதுவே ஒரு பழக்கமாக மாறிடுச்சு. 2016 ஃப்ரீயாக ஆரம்பித்தது இன்றைக்கி மாதம் 300 ரூபா அப்படின்னு ரேஞ்சுக்கு வந்து நிற்கிது. இந்த இன்டர்நெட் மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்கு, ஸ்விக்கி, ஓடிடி அப்படின்னு எல்லாமே ஃப்ரீன்னு கொடுத்து ஒரு பழக்கத்தை உண்டாக்கி அதை அப்படியே ஒரு லைஃப் டைம் பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அன்றைக்கி ஃப்ரீன்னு சொல்லி ஆரம்பித்த ஜியோ இன்றைக்கி 47 கோடி பேர் ஜியோ சிம் யூஸ் பண்ணுறாங்க. மாதம் 200 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் கிட்டத்தட்ட 10,000 கோடி வருது. இதுக்கெல்லாம் ஆணிவேராக இருக்கிறது ஒவ்வொரு தனி மனிதன்கிட்டையும் ஏற்படுத்தப்பட்ட பழக்கம்தான். உங்ககிட்ட உங்களுக்கு உபயோகமே இல்லாமல் உங்களோட பணத்தையோ உடல் நலனையோ நேரத்தையோ அழிக்கிற மாதிரி ஏதாவது பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே தூக்கி போடுங்க. நன்றி நண்பர்களே.